புரட்டாசி முதல் சனிக்கிழமையொட்டி நெல்லை மாவட்டத்தில் உள்ள perumal கோவில்களில் காலையில் இருந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி palayamkottai ராஜகோபால சுவாமி கோவிலில் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, புரட்டாசி முதல் சனிக்கிழமையான இன்று பக்தர்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு, இது பற்றிய விவரம்.
நிச்சயமாக உமா, புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றன. தமிழ் மாதமான 6 மாத தமிழ் மாதமாக கருதப்படுகின்ற இந்த புரட்டாசி மாதத்தில் நேரடியாக பெருமாளை வழிபடுவது இந்த ஆண்டு முழுவதும் வழிபடுவதாக வழக்கமாக உள்ளது. குறிப்பாக நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி கோவிலில் இன்று அதிகாலையிலிருந்தே பெருமாளுக்கு பல்வேறு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் நேரடியாக பெருமாளை வழிபாட்டு கொண்டு வருவதால் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் தங்கள் பெருமாளை வழிபாட்டு கொண்டு சென்று இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் என்றாலே இந்த மாதம் முழுவதும் பொதுமக்கள் என்பது விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் மிக தங்களுடைய வீடுகளில் தங்களுக்கு வேண்டிய சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி, தங்கள் வீடு நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகமாக உள்ளது. ஆகவே இந்த மாதத்தில் அனைவரும் அசைவ உணவுகளை தவிர்த்துவிட்டு நேரடியாக பெருமாளை வழிபடுவது மிக அதிகமாக பொதுமக்கள் மேற்கொள்வது வழக்கமாக உள்ளன. அதன்படிதான் இன்று புரட்டாசியோட முதல் சனிக்கிழமை என்பதன் காரணமாக பல்வேறு perumal கோவில்களில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு perumal கோவில்களும் இந்த பூஜை என்பது மேற்கொள்ளப்பட்டு தற்போது பக்தர்கள் இந்த சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நீண்ட வரிசையில் அதிகாலையிலிருந்தே பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து இந்த பெருமாளை வழிபாடு கொண்டு வருவதால் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுபோல திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருவேங்கடநாதபுரம் மற்றும் பல்வேறு perumal கோவிலும் இதுபோல பல்வேறு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த பூஜைகள் தொடர்பாக நீண்ட வரிசையில் இருந்து பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு அதிகாலையிலே பெருமாளை வழிபடுவதற்காக பல்வேறு பகுதியிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் பெருமாளை வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.